இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒத்திக்கு வருது. ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4 லட்சம் மட்டும்தான். வீடு புது வீடு. வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு கூட வந்துடும் வீடு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், காமன் பாத்ரூமாக வந்துடும். இந்தியன் டாய்லெட்டு வெளியே வந்துடும். ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா பனங்காடிக்கு பக்கத்தில் வாகைக்குளம் வரும்.
Yeah.
Indian toilet கடைசியாக கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து 2% வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள்.